எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு, காரக்கருவாடு, கரெக்டா?
பூண்டு மிளகு குழம்பு,
பூண்டு மிளகு குழம்பு. அதாவது பூண்டு மிளகு குழம்பு, பூண்டும் மிளகும் வந்து அதிகமாக அரைச்சி போட்டு அதில் வந்து கருவாட்டு குழம்பு, கருவாடை போட்டிருக்காங்க, கார கருவாடு. சொல்லும் போதே ஓவராக எனக்கு டெம்டிங் ஆகுது. அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை, கீரை வந்து என்ன கீரை, அரைக்கீரையா? அரைக்கீரை. வாங்க நண்பர்களே பாருங்கள், ஒரு அட்டகாசமான பாருங்க கருவாட்டு குழம்பு. அது கூட பார்த்தீங்கன்னா அரைக்கீரை போட்டிருக்காங்க பாருங்கள். அரைக்கீரையில் வந்து வெங்காயம், பூண்டு, அப்புறம் என்ன
வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு.
வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்காங்க. அவிச்ச முட்டை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கருவாடெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு, முருங்கைக்காவெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ பூண்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவல் டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. மிளகும் பூண்டும் அதிகமாக போட்டிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் அப்படியே அதில் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், பூண்டு மிளகு தானே?
இது வந்து பத்திய குழம்பு.
பத்திய குழம்பா?
பத்திய குழம்புனா எண்ணெய் ஊற்றி தாளிக்காம வைக்கிற குழம்பு.
வேற லெவல் டேஸ்ட் நண்பர்களே. கீரை அட்டகாசமாக இருக்கு.
நீ தான் வாயிலிருந்து கீரை டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்க.
என்ன குழம்பு? பத்திய குழம்பா?
பூண்டு மிளகு பத்திய குழம்பு.
யாருக்கு இது தருவாங்க?
இது எல்லாருமே சாப்பிடலாம். உடம்பு சரியில்லாதவங்க சாப்பிடலாம், குழந்தை பெற்றவங்க சாப்பிடலாம்,
ம்,
சளி அதிகமாக பிடிச்சிருக்கவங்க சாப்பிடலாம். பசி எடுக்காம இருக்கு தெரியுமா, சில பேருக்கு மந்தமாவே இருக்கும், அவங்கெல்லாம் சாப்பிடலாம்.
ஆமாம். ம், நண்பர்களே.
வாரத்துல ஒரு நாளைக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா
ம்.
உடம்பு எதுவுமே ஆகாது, சுறுசுறுப்பா இருக்கும். என்ன சாப்பாடு சாப்பிட்டா
ம்.
நம்மளுக்கே சாப்பிட சாப்பிட செரிச்சுக்கிட்டே இருக்கும். சில சாப்பாடு மாதிரி மந்தமா இருக்காது.
ம்.
அது மாதிரி இதை கருவாட்டுல தான் இந்த குழம்பு வைக்கணும்னு இல்லை, இறால வைக்கலாம்.
ம். ம்.
சின்ன சின்ன மீன் சொல்லுவாங்க தெரியுமா, பொடி மீன், அதெல்லாம் போட்டு வைக்கலாம்.
ஆமாம். அதோட பேசிக்கான விஷயம் வந்து மிளகு பூண்டு.
பூண்டு மிளகும் தாராளமா அரைச்சி ஊற்றணும்.
ம்.
அதே மாதிரி பூண்டு வந்து உரிச்சு நிறையா போடணும் குழம்புல. ஒரு 1/4 கிலோ பூண்டு உரிச்சிக்கணும்.
ம். ஆமாம் நண்பர்களே, காலையில் நான் தான் வந்து பூண்டுலாம் உரிச்சு கொடுத்தாங்க. கரெக்டு தானே? பசி அதிகமாக எடுக்காமல் இருக்கிறவங்க இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும். கரெக்டா? அது வந்து ரெகுலராக பசி எடுக்க ஆரம்பிக்கும். இது என்ன பண்ண அல்டிமேட்டாக இருக்கு கீரை.
கீரை சும்மா பொரியல் பண்ற மாதிரி.
ம். எக்ஸ்ட்ரா பொருள்லாம் இருக்குது. வெள்ளை உளுந்து போட்டிருக்காங்க நண்பர்களே. அப்புறம் என்னென்ன?
வெள்ளை உளுந்தும் கடலை பருப்பும் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுக்கணும்.
ம்.
ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும்.
ம். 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 சரி.
2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு இந்த ஊற வச்ச வெள்ளை உளுந்தும் கடலை பருப்பையும் போட்டு நல்லா வதக்கணும், பச்சை வாடை போகிற வரைக்கும்.
ம். சரி.
அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு கீரை கட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல, அந்த கீரையை போட்டு மேலே உப்பு போட்டு மூடி போட்டுடணும்.
ம். ம். ஆமாம். ம்.
தண்ணி ஊற்றக்கூடாது மெயினா, ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது.
ம்.
அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு கீரை வெந்து வந்ததும் கிளறி விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ம்.
இதுல தேங்காய் துருவி போடுவாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டுல இன்னைக்கு தேங்காய் இல்லை, அதனால நான் போடல.
குழம்பு ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்குது.
காரமாக தான் இருக்கணும்.
ஏன்னா பூண்டும் காரம்,
மிளகும் காரம்.
மிளகும் காரம்.
குழம்ப வந்து பட்டும் படாமலும் சாப்பிடணும். நீ சாப்பிட்ற மாதிரி இந்த இது மாதிரி ஊற்றி சாப்பிடக்கூடாது, ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம் நண்பர்களே, இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் குழம்பு கொஞ்சமாக போட்டு சாப்பிட்றது
போதுமா?
போதும் போதும்.
நல்லது. இல்லைன்னா வாயெல்லாம் இந்த உதட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். நான் எப்படி சாப்பிட்றேன் பாரு.
ஆமாம், பட்டும் படாமல் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா மிளகு வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த மட்டன் எலும்பு இருக்குல்ல, எலும்பு குழம்பு இந்த ஸ்டைல்ல செய்யணும். மட்டன் எலும்பு
மட்டன் எலும்பு குழம்பா? நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்னோடய சேனல் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஸோ நேற்று வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே. அப்படியே அந்த மஞ்சள் கருவை கொஞ்சம் எடுத்து இந்த சாப்பாடோட வச்சு இப்படி பிசைஞ்சு அப்படி சாப்பிட்டோன்னா அமிர்தமாக இருக்கு நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கீரை உண்மையுமே நல்லா இருக்குல்ல? அரைக்கீரை.
கடையில் அண்ணன் பார்த்தா கடைஞ்சா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
அதனாலதான் பொரியலா
நீங்களும் இந்த மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா வந்து கருவாடு, இறாலு, வேற என்ன போடலாம்?
பொடி மீன், கார மீன், நெத்திலி மீன்,
ம். பொடி. ம்.
பொடியா இருக்கிற எந்த மீன் வேணா போட்டுக்கலாம். இந்த சிலேபி மீன்லாம் வாங்குறாங்கல்ல, நாட்டு மீன், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா செமையா இருக்கும்.
ஆமாம். ஆ. ம்.
நார்மலாக இருக்கிற கருவாட்டு குழம்புக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. இது மிளகு குழம்பு தான்ன்ற மாதிரியே இருக்குது. ஏன் ஸ்மெல் கூட பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு மாதிரி அடிக்கல, மிளகு குழம்பு மாதிரி தான் அடிக்குது.
அதாவது நேற்று மட்டன் சாப்பிட்டோம்.
ம். ம்.
அது வந்து அவ்வளோதான் செரிமானம் ஆகாது.
ம்.
மட்டனை வந்து குழம்பா வச்சு சாப்பிட்டா கரெக்டு.
ம்.
மட்டன் பிரியாணிலாம் சாப்பிட்டோம்னா ஒன்று மறுநாள் மிளகு ரசம், இல்லை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
சரி, அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.